உறவுகளுக்கு அன்பான வணக்கம். வழக்கமாக நாங்கள் எங்கேயாவது சுற்றுலா போகணும் அப்படின்னு சொன்னால் நிறைய திட்டங்கள் போடுவோம். ஆனால் அந்த சுற்றுலா பயணத்துக்கு எத்தனை பேர் போய் சேர்றோம்ன்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அதுலேயும் இந்த சுற்றுலா பயணத்தில் வந்து மனிதர்கள் வாழக்கூடிய இடங்கள் அல்லது மனிதர்கள் வாழக்கூடிய இடங்களை சார்ந்து இருக்கக்கூடிய இயற்கையான இடங்களுக்கு நாங்கள் போகிறதுன்றது சாதாரணம். ஆனால் காட்டுப்பகுதிக்குள்ளே நாங்கள் ஒரு பிரயாணத்தை மேற்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய வித்தியாசமான இயற்கையை நாங்கள் ரசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை போல் சந்தோஷம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த குமண தேசிய வனம், இந்த காட்டுப்பகுதி அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு பரிச்சயமான ஒரு பகுதி. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கதிர்காமத்திற்கு பாத யாத்திரையாக போகக்கூடியவங்க உகந்தைமலை ஸ்ரீமுருகன் ஆலயத்திலிருந்து காட்டுக்குள்ளே இறங்குனதுமே ஆரம்பிக்கிற பகுதி தான் இந்த குமண தேசிய காட்டுப்பகுதி. குமண தேசிய வனத்தை பொறுத்தவரையும் அம்பாறை மாவட்டத்தினுடைய அந்த பாணமை பிரதேசத்திலிருந்து தான் இது ஆரம்பமாகுது. இந்த குமண வனப்பகுதியில் யால விலங்குகள் சரணாலயத்தில் ஒரு எல்லையும் சந்திக்குது. இதில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த குமுக்கன் ஓயா அப்படின்ற அந்த ஆற்றிட கரை பகுதி தான் வந்து குமண வனப்பகுதியாக அமைந்திருக்குது. இதுதான் வந்து அம்பாறை மாவட்டத்தோட நிர்வாக பகுதிக்குள்ள வருது. அந்த குமுக்கன் ஓயாவுக்கு மறுபக்கம் இருக்கக்கூடிய பகுதியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து ஹம்பாந்தோட்டை மாவட்டத்துக்குள்ள வந்து சேருது. இப்போ நாங்கள் இங்கே போயிட்டு இருக்கிற பகுதியை பொறுத்த வரைக்கும் இது குமண தேசிய வனப்பகுதி. இங்கே நாங்கள் உள்ள என்டர் ஆகும்போது அந்த காட்டு பகுதியோட இயற்கையை நாங்கள் ரசிக்க ஆரம்பிக்கிறோம். காலை நேரத்தில் வந்து சஃபாரி மூலமாக நாங்கள் போகிறது மிகச்சிறப்பாக இருக்கும். காலமை நேரத்தில் அதுவும் கொஞ்சம் நேரத்துக்கே நாங்கள் போனோம் அப்படின்னு சொன்னால் அதிகளவான இந்த காட்டு விலங்குகளை நாங்கள் பார்த்து ரசிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாங்கள் சவாரியிலிருந்து இறங்க முடியாது. இங்கே போன உடனே முன்னுக்கே நாங்கள் இந்த ஏரியாவில் வந்து ஒரு பதிவு நடவடிக்கையை செய்யணும். பதிவு செஞ்சதுக்கப்புறம் தான் எங்களை உள்ளுக்கு போகிறதுக்கு அனுமதிப்பாங்க. இதில் இரண்டு பக்கமுமே வந்து முற்றுமுள்ளதாக வந்து மரங்கள் நிறைந்து காடுகள் நிறைந்ததாக இருக்கும். ஆரம்ப காலங்களில் இது ஒற்றையடி பாதையாக இருந்திருக்கலாம். இப்போது வந்து வாகனங்கள் செல்லக்கூடிய விதமாக வடிவமைக்கப்பட்டிருக்குது. இந்த காட்டுப்பகுதி மொத்தமாக வந்து 979 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டதாக இருக்குது. இந்த யால தேசிய காட்டு பகுதி இருக்குது தானே, இதுக்குள்ளே வந்து 215 வகையான பறவை இனங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்குள்ள 6 வகையான இனங்கள் இலங்கைக்கு மட்டுமே சொந்தமான தனிச்சிறப்பு வாய்ந்தவையாக இருக்குது. இந்த காட்டில் முலையூட்டிகள் இனங்களினுடைய எண்ணிக்கை வந்து 44 இருக்குது. உலகிலேயே சிறுத்தைகள் செறிவாக வாழக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொன்னால் இந்த யால தேசிய வனம் தான். நாங்களும் அந்த சிறுத்தையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்வத்தோடு தான் எங்களோட இந்த கூட்டம் வெளியிலிருந்து பயணத்தை ஆரம்பித்தோம். ஆனால் போகும்போது நாங்கள் சந்திக்க கிடைச்சது வந்து அதிகளவான மயில் கூட்டங்களை அவதானிச்சோம். மயில்கள் தோகை விரித்து ஆடக்கூடிய அந்த காட்சிகள் வந்து அந்த காலை பொழுதுல வந்து ஒரு மனதுக்கு ரம்மியமானதாக மாறி இருந்தது, பசுமையானதாக இருந்தது. அதை விட அடுத்தபடியாக நாங்கள் சந்தித்தது வந்து கூடிய அளவில் மான் கூட்டங்கள் துள்ளி விளையாடக்கூடிய அந்த புள்ளிமான் கூட்டங்களை வந்து காணக்கூடியதாக இருந்தது. இந்த காட்டுக்கோழியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். இலங்கையினுடைய தேசிய பறவை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காட்டுக்கோழி வந்து அதிக அளவில் விருப்பமானவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எங்களோட வந்த ஐயா ஒருத்தருக்கு கூட இந்த காட்டுக்கோழி விருப்பம் அப்படின்னு சொன்ன உடனேயே எங்களோட கண்ணுக்கு முன்னாடி அந்த காட்டுக்கோழி நிற்கிறத பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போல் மிக முக்கியமாக யானைகளை பார்க்கறது அரிய காட்சியாக இருந்தது.
நிறைய யானைகளை நாங்கள் போகிற நேரத்தில் கண்டோம். கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட யானைகளை கண்டிருந்தோம். அதுலேயும் ஒரு யானையை பக்கத்திலேயே கண்டிருந்தோம். அந்த யானை எங்களோட சஃபாரிக்கு முன்னாலேயே இந்த பாதையால் நடந்து போகிறதும், அந்த யானை எங்களுக்கு இடத்தை கொடுக்கும் வரைக்கும், வழி விலகும் வரைக்கும் நாங்கள் அந்த இடத்துலயே இருந்து பார்க்குறதுக்கு ரசிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. காட்டு எருமைகள் நிறையவே இங்கே சுதந்திரமாக நடமாடுது. மிக முக்கியமாக வந்து இந்த எருமைகளை வந்து நாங்கள் எருமை மாடுகளை வீடுகளில் வளர்க்குறோம். அது எல்லாமே வந்து நாங்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கோம். சுதந்திரம் அப்படின்றது கிடையாது. நாங்கள் நினச்ச மாதிரி தான் அது இயங்கணும் அப்படின்ற மாதிரி வச்சுருக்கோம். ஆனால் இங்கே அவங்க விரும்பின மாதிரி குளிச்சு தண்ணிக்குள்ளே இறங்கி விளையாடி காட்டுக்குள்ளே அசைஞ்சு அப்படின்னு சொல்லி தெரிகிறாங்க. இந்த பகுதிகளில் சில இடங்களில் செயற்கையான குளங்கள் மாதிரியான அமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு. அது வந்து பொதுவாக சொல்லப்பட்டது இந்த யானைகளுக்கும் ஏனைய விலங்குகளுக்கும் தண்ணி குடிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி. அதே போல் எருமை மாடுகள் படுத்து எழும்புறதுக்காக கூட சின்ன சின்ன தடாகங்கள் மாதிரியான அமைப்புகள் எல்லாம் இந்த பகுதியில் அமைக்கப்பட்டிருக்குது. இந்த மழை காலங்களில் வந்து இப்போ வந்து கொஞ்சம் பசுமையாக இருக்குது. சில பூக்கள் வந்து அப்படியே மஞ்சள் நிறமாக பூத்து குலுங்கக்கூடிய காட்சிகள், அப்படி இயற்கையோட கொடை அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இயற்கையை ரசிக்கக்கூடியவங்க, இயற்கையை நேசிக்கக்கூடியவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த அம்பாறை மாவட்டத்துக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால், அதுவும் இந்த உகந்தை மலை முருகன் ஆலயத்துக்கு போகக்கூடிய பக்தடியார்கள் வந்து அதிக அளவில் அந்த இடத்துலேருந்தே நீங்கள் சவாரியில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு 15,000 ரூபாய் அப்படியான செலவு உங்களுக்கு ஆகலாம். முற்றுமுழுதாக குமுக்க நோயா வரைக்கும் போயிட்டு வரலாம். சிறிய எளிமையான அம்மன் கோயில். அந்த அம்மன் கோயிலை பூசை செஞ்சு கொண்டிருக்கும் போதே அந்த இடத்துல வந்து ஒரு பாம்பு மேலேயே வந்து நின்றது. கன நேரமாக அந்த பூசை முடியும் வரைக்கும் அந்த பாம்பு அதிலேயே இருந்தது. அதையும் நாங்கள் அந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த இயற்கையினுடைய கொடையை பார்க்க போன எங்களுக்கு மிக முக்கியமாக அந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை பார்க்க கிடைச்சது. அந்த பறவைகளை பார்க்கறதுக்காக இருக்கக்கூடிய அந்த பறவை குளத்தினுடைய அமைப்பு தாண்டி நாங்கள் செல்லும்போது ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் வந்து தென்னை மரங்கள் எல்லாம் தெரியும். அந்த தென்னை மரங்கள் தெரியும் போது காட்டு வழியில் பாத யாத்திரையாக போகக்குள்ள நிறைய பேர் நடந்து போகிற நேரம் சொன்ன விஷயம், இந்த ஏரியாவில் ஆரம்ப காலங்களில் வந்து மக்கள் வசிச்சிருக்கிறாங்க, அதால தான் அந்த இடத்துல தென்னை மரங்கள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போதும் சில வேளைகளில் அதிகமாக பெரும்பாலும் நம்பி இருக்க மாட்டீங்க. பெரும்பாலான ஆட்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், சில வேளைகளில் இயற்கையாக கூட அது முளைச்சிருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் உண்மையில் பாணமைப்பற்று அப்படின்னு சொல்லி ஒரு கிராமமே அந்த காட்டுக்குள்ளே ஏற்கனவே இருந்திருக்குது. அத்திப்பட்டி எப்படி காணாமல் போச்சு அப்படின்னு சொல்கிறோமோ அது மாதிரி அந்த இடத்துல ஒரு கிராமமே முற்றுமுழுதாக வசிச்சிருக்கு, மக்கள் வசிச்சிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் அந்த இடத்துல பாடசாலையில் படிச்சிருக்கிறாங்க. ஒரு ஸ்கூலே உள்ளுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா அப்படின்னு தெரியாது. அதை பார்க்குறதுக்கான ஒரு அரிய சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைச்சது. நாங்கள் சவாரி மூலமாக அந்த இடத்துக்கு போயிருந்தோம். எனவே அந்த இடத்துல ஒரு சிறிய ஆரம்ப பாடசாலை ஒன்று இருந்திருக்குது. அந்த பாடசாலை கட்டடம் இப்போ வரைக்கும் இருக்குது. அதுதான் அந்த கிராமத்துக்குள்ள உள்நுழையக்கூடிய ஆரம்ப இடமா இருக்குது. அதுக்கு உள்ள வந்து முற்றுமுழுதாக இப்போ காடு சார்ந்ததாக முற்றுமுழுதாக மூடி இருக்கிறதால அங்கே இருக்கக்கூடிய வீடுகளோ அல்லது அது தொடர்பான அந்த குடியிருப்புகளையோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. ஆனால் முற்றுமுழுதாக அங்கே மக்கள் வசித்ததற்கான ஆதாரங்கள், தடயங்கள் இருக்குது. இறந்தவர்களோட உடல்களை அடக்கம் செய்த அந்த மயானத்தில் கல்லறைகள் அந்த காலத்திலேயும் கட்டி வச்சிருக்கிறாங்க அப்படின்றது இங்கே பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஒரு கல்லறை கூட அந்த பகுதியில் இருக்குது. எனவே மக்கள் அந்த இடத்துல வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்றதுக்கு அது ஒரு சான்றாகவும் இருந்தது. சிறுத்தைகளை மட்டும் பார்க்க முடியலை. அதுக்காக முயற்சி செஞ்சிருந்தோம், சில இடங்களில் போயிருந்தோம், ஆனாலும் பார்க்க முடியலை.
சில இடங்களில் வந்து இந்த கடுமையான வறட்சி காலங்களில் வந்து மரங்கள் முற்றுமுழுதாக இலைகளை உதிர்த்து இப்போ அந்த மரங்கள் முற்றுமுழுதாக பட்டு போயிட்டு, ஆனால் நீருக்குள்ளே நிற்கிற நேரத்தில் அது ஒரு இயற்கையான அழகாக இருக்குது. ஃபோட்டோ ஷூட் செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொன்னால் இப்படியான இடங்களையெல்லாம் விட்டு வைக்கவே மாட்டாங்க. அதுலேயும் ஃபாரினர்ஸ், வெள்ளைக்காரங்க நிறைய பேர் வந்து சஃபாரி மூலமாக இந்த இடங்களுக்கு போய் நேரடி காட்சிகள் மூலமாகவும் இந்த காட்டு பகுதியை ரசிக்கிறாங்க. நாங்கள் நாட்டில் தான் இருக்கிறோம், எத்தனை பேர் இந்த இயற்கையை ரசித்தோம் அப்படின்ற கேள்வி இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் போய் வர பாருங்க. எங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பிரயாணமாக இருந்தது. ஒரு பக்தி ரீதியான பயணத்தில் போய் கடைசியாக நாங்கள் இயற்கையை ரசிக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சது. இந்த பயணத்தில் என்னோட சேர்த்து மனைவி கஜேந்திரா ஐயா இணைஞ்சிருந்தார். அதே போல் வினோத்குமார் இளம் கண்டுபிடிப்பாளர், மிக முக்கியமாக வந்து எப்போதும் இயற்கையோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருவர். அதே போல் செல்வானன், நம்ம ஹரன்ராஜ் ஐயா உட்பட பலரும் அங்கே போயிருந்தோம். இது ஒரு மகிழ்ச்சியான அனுபவம்.